வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஆடிக்கூழ் தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ நான் இந்த ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போ என்னென்னு பார்ப்போம். இது வறுக்காத அரிசிமா ஒரு கப் எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே நான் சிவப்பு தீட்டல் பச்சை அரிசி ஒரு 3 மணித்தியாலம் ஊற விட்டுட்டு நல்லா தண்ணியை வடித்து போட்டு அரைச்செடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இதில் குறுநல் எதுவும் இருக்கும்னு சொன்னால் அரிச்செடுத்து கொள்ளுங்க. இதோட வறுத்த பயறு அரை கப், அரை கப் வறுத்த உளுத்தம்மா, கொஞ்சம் தேங்காய் சொட்டு எடுத்து சின்னனா வட்டி வச்சிருக்கிறேன். இந்த ஆடிக்கூழுக்கு முக்கியமானது பனங்கட்டி. பாருங்க, ஒரு சின்ன பனங்கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். எனக்கு இதுக்கு இனிப்புக்கு காணும். ஒருவேளை உங்களுக்கு பனங்கட்டி கிடைக்கலன்னு சொன்னால் சர்க்கரையோ அல்லது சீனியோ சேர்த்து செய்யலாம். ஆனால் ஏழுமான அளவுக்கு பனங்கட்டி இதில் சேர்த்து செய்ய பாருங்கோ. அதோட இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு மிளகும் நச்சீரகமும் வறுத்து போட்டு தூளாக்கி வச்சிருக்கிறேன், அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். நாங்கள் வழமையாக பைத்தம்பலாரங்களுக்கெல்லாம் சேர்க்குற அந்த மிளகு நச்சீரகத்தூள் இதிலிருந்து கொஞ்சம் நான் ஒரு அரை தேக்கரண்டி தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட தேங்காய் பால் ஒரு அரை லிட்டர் அளவு எடுத்திருக்கிறேன். இது நீங்கள் செய்கிற அளவுகளுக்கு ஏற்ப எல்லாத்தையும் பார்த்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் செய்ய தொடங்குவோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பயரை அவிய விட்டு கொள்ள போகிறோம். பயர் அவியிற நேரத்தில் இந்த பனங்கட்டியையும் கரைச்செடுத்து கொள்ளுவோம். இந்த பயரை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அவிய விட்டு கொள்ளணும். இப்போ நான் இந்த சட்டியில் தான் பயர் அவிய விட போகிறேன். இதிலேயே தான் ஆடிக்கூழும் செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சட்டியின் அளவு எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சமாக செய்கிறதால ஒரு அளவான சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ கழுவின பயருக்கு ஒரு கப்பளவு தண்ணியை சேர்த்து நல்லா பயர் அவிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பயர் அவியுது. இப்போ நான் இந்த பனங்கட்டியையும் கொஞ்சம் தண்ணியில் சூடாக்கி கரைச்சி வடித்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஏனென்று சொன்னால் உள்ள சில வேளை ஓலியல் அல்ல சின்ன தூசுகள் எதுவும் இருக்கும். அதால் இதுக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இதை கரையை விட்டு கொள்ளுவோம். கரைச்சி போட்டு வடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ நான் ஒரு அடுப்பில் பயர் அவிய வச்சுட்டேன். அதுவும் அவிஞ்சிட்டு இருக்குது. இங்கால பனங்கட்டியும் கரையை வச்சுட்டோம். இந்த பனங்கட்டி வேறுங்கோ நல்லா கொதிக்க எல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் முடக்கடை தட்டி விட்டிங்கன்னு சொன்னால் இது கெதியில் அப்படியே கரைஞ்சி வந்துடும். நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்துட்டுண்டா சரி. இப்போ இது ரெண்டும் இப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் நாங்கள் அங்கே அந்த மாக்கான அந்த ஆடிக்குழுக்கான அந்த உருண்டையை செய்து கொள்ள போகிறோம்.
இப்போ இதுக்கான அதுக்குள்ள நாங்கள் போடுற அந்த உருண்டைகள் செய்கிறதுக்கு இந்த எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாலையிலிருந்து ஒரு 2 மேசக்கரண்டி எடுத்துக்கொள்கிறேன். அது கணக்க செய்து போட தேவையில்லை. கொஞ்சம் சேர்த்தோம்னு சொன்னால் சாப்பிடக்க கடிபடும், நல்லா இருக்கும். அதுக்கு தான் ஒரு மேசக்கரண்டி வறுத்த உளுத்தம்மா. இந்த அரிசிமா இன்றைக்கி நாங்கள் பச்சை அரிசிமா எடுத்துருக்கிறோம். நீங்கள் வேணும்னு சொன்னால் வறுத்த அரிசிமா கூடி சேர்த்து செய்து கொள்ளலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். கணக்க சேர்க்காதீங்க, ஒரு கொஞ்சம் காணும். இப்போ இதை கலந்து போட்டு இதுக்கு நாங்கள் அந்த இடியப்பங்களுக்கு மாதிரி சுடு தண்ணி விட்டு குழச்சி கொள்ள போகிறோம். இதுக்கு நீங்கள் சுடு தண்ணி கொஞ்சமாக சேருங்கோ. அந்த இடியப்பத்துக்கு மாதிரி கையில் ஒட்டாத பதத்துக்கு தண்ணியை சேர்த்துட்டு கலந்து குழைச்சி கொள்ளுவோம். இவ்வளவு தண்ணி காணும். கலந்துட்டு கையால் குழைச்சி கொள்ள போகிறோம். நல்ல பிசு பிசுப்பாக நீங்கள் தண்ணியை கலந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உருண்டையால் பிடிக்க இயலாது. பாருங்க, தண்ணி நல்லா அளவாக இருக்குது. இதுக்கு நல்லா இந்த உளுத்தமாக சேர்த்துருக்குறோம். அதால் நல்ல வாசமாயும் இருக்கும். நாங்கள் அடுப்பில் இப்படி எல்லாத்தையும் வச்சு போட்டு இந்த உருண்டையிலையும் பிடிச்சோம்னா கொஞ்ச நேரத்திலேயே செய்திடலாம். இப்போ பாருங்க, இது குழைச்செடுத்துட்டோம். நல்லா ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொள்ள போகிறோம். பாருங்க, இந்தளவு இந்தளவு உருண்டையெல்லாம் பிடிச்சி கொள்கிறேன். இப்போ நீங்கள் உருண்டை பிடிக்க உங்களுக்கு இதில் இருக்கிற மா கொஞ்சம் உங்களுக்கு உருண்டை காணும்னு சொன்னால் அந்த மாவை நாங்கள் பிறகு அந்த கூழுக்கு மா கரைப்போம். அதுக்குள்ளே சேர்த்து அப்படியே அதையும் சேர்த்து கரைச்சி கொள்ளுங்கோ. ஏன்னா இது நாங்கள் கணக்க உருண்டைகள் போட்டாலும் சாப்பிட இயலாது.
இப்போ உருண்டையல் பிடிச்சிட்டோம். அங்கால எனக்கு பனங்கட்டியும் எல்லாம் கரைஞ்சி வந்துட்டு அதை எடுத்து வடித்து கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு பாருங்கள், இந்த பனங்கட்டி நல்லா கரைஞ்சிட்டுது. இதில் சின்ன கட்டிகள் இருக்குது, அதையும் கரண்டியால் நசிச்சு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த கரைச்ச பனங்கட்டியை வடித்து கொள்ள போகிறோம். வடித்து நான் நேரடியாக இந்த பயருக்கு சேர்த்து கொள்ள போகிறேன். என்ன சொன்னால் எனக்கு பயர் இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. பயர் நல்லா அவிஞ்சுக்கிறதால இதோடையே சேர்த்துக்கொள்கிறேன். அப்படி உங்களுக்கு பயர் அவியலைன்னு சொன்னால் திரும்ப வடித்து வச்சுட்டு நீங்கள் அந்த கரைக்கிற மாவோட கூடி சேர்ந்து கலந்து போட்டு இதோட சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பனங்கட்டியையும் வடித்து சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வடிக்க கொஞ்சம் தடிப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த பனங்கட்டி கொஞ்சம் சுடு தண்ணி சேருங்க, சேர்த்துட்டு வடித்து கொள்ளுங்க. பனங்கட்டி சேர்த்துட்டோம். இப்படி இது கொதித்து வரட்டும். கொதித்து வரக்கிடையில் இதுக்கு நாங்கள் அந்த கலக்கிறதுக்கான மாக்கலவையும் கரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு நாங்கள் மிச்சமாக அந்த இருக்கிற அரிசிமா, வறுத்த உளுத்தம்மா ரெண்டையும் சேர்த்துக்கொள்வோம். இதோட ஒரு கொஞ்சம் உப்பு. இப்போ இதுக்குள்ளே அந்த எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலை சேர்த்து தான் கரைச்சி கொள்ள போகிறேன். நாங்கள் பச்சை அரிசி மாண்டபடியாக உங்களுக்கு பெருசாக கட்டிகள் ஒன்றும் வராது. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு கரைச்சிட்டு பிறகு சேர்த்திங்கன்னா சுகமாக இருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் பால், நீங்கள் புளிஞ்செடுக்கிற முதல் பால், ரெண்டாம் பால், கப்பிப்பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் நீங்கள் பாலுண்ட அளவு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேருங்க. ஏன்னு சொன்னால் இது நாங்கள் செய்து முடிய கொஞ்சம் இறுக பார்க்கும். அதனால் கொஞ்சம் தண்ணித்தன்மையாக தான் இறக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பால் தண்ணி எதுண்டாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் நான் இவ்வளோ பால் சேர்த்துருக்கிறேன். பிறகு நாங்கள் செய்யக்க கொஞ்சம் முருகல் தன்மையாக இருந்ததுன்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இதை கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அங்கால அந்த பயரோட பனங்கட்டியும் சேர்த்து கொஞ்சம் கொதிச்சு கொண்டிருக்குது. அதுக்குள்ளே இப்போ நாங்கள் இந்த உருட்டி வச்சிருக்கிற மா உருண்டையை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது நீங்கள் வேணும்னு சொன்னால் அந்த நாங்கள் இப்போ கரைச்சி வைக்கிற மாவை சேர்த்து போட்டு கூடி அது கொதிச்சு கொண்டிருக்க சேர்க்கலாம். எப்படியும் சேர்க்கலாம். என்று சொன்னால் இது அவியறதுக்கு நிறைய நேரம் பிடிக்காது, கரையவும் மாட்டுது. இப்போ பாருங்கள், இது கொதிச்சிட்டு இருக்கக்கே இதோட எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வோம்.
சேர்த்து இப்படி ஒரு 2-3 நிமிஷம் விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கிடையில் இந்த மாவு அவிஞ்சு வந்துடும். இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் விட்டுருந்துருப்பேன். பாருங்கள், கரையவும் இல்லை, ஆனால் அதோட இது ஓரளவு அவிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் அந்த கரைச்சி வச்சிருக்கிற மாக்கரைசலை சேர்த்துக்கொள்ள போகிறோம். நல்லா இருக்கா கலக்கி போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் அடியில் கொஞ்சம் நிற்கும். இப்போ இதை சேர்த்துட்டோம். பாருங்க, நல்லா தண்ணி தன்மையாக இருக்குது. ஒரு கொஞ்சம் நேரம் இப்படியே கொதிக்க விட்டோம்னு சொன்னால் நல்லா அந்த மேலே கொதித்து பொங்கி வரும். அப்போ இறக்கலாம். இப்போ இதோடையே மிளகின சீரகத்தூளும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அரை தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் இதுண்ட வாசம் பிடிக்காட்டால் செயற்கைக்கு அந்த வாசம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்படி இல்லை, இப்படி உங்களுக்கு பால் காணாட்டு சொன்னால் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. இது இப்படியே கொதித்து வரட்டும். அங்கே மேலே இப்படி கொஞ்சம் பொங்கி பொங்கி வரணும், இன்னும் கொஞ்சம் வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். விடக்கடை விடாமல் கீழே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா மான்றது வடியால் கீழே கொஞ்சம் இந்த ஒட்டி நிற்க பார்க்கும். பாருங்க, இந்த கட்டிகள் எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்படியே இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு அளவாக வந்துட்டு இதில் மேலால் பாருங்கோ, இந்த இப்படியெல்லாம் வரும். இப்படி இருக்க நாங்கள் தேங்காய் சோட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். இது நீங்கள் உடனே குடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பதத்தில் இறக்கிக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஆறிட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் முருக பார்க்கும். அதால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டு அல்ல பால் சேர்த்துக்கொள்ளுங்க. கப்பி பால் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கி கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அளவாக இருக்கும். உடனே குடிக்கிறதுக்கு நல்லா அளவாக இருக்குது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்கிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் ஆடிக்கூழ் செய்துட்டோம். நீங்களும் நாளைக்கு இந்த ஆடிப்பிறப்புக்கு ஆடிக்கூழ் செய்து குடியுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.